ஸ்ரீ சாய் பகவானே,
நாங்கள் தங்களின் தரிசனத்தால்
நாங்கள் தங்களின் தரிசனத்தால் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். எப்போதும் எங்களின் பால் அன்பு கொண்டு
எப்போதும் எங்களின்பால் அன்பு கொண்டு
தயவுள்ளவராக இருந்து எங்களை காத்து அருளுங்கள்.
தயவுள்ளவராக இருந்து எங்களை காத்தருளுங்கள்.
நாங்கள் எப்போதும் தங்கள் புனித நாமத்தை உச்சரிக்கவும்
நாங்கள் எப்போதும் தங்கள் புனித நாமத்தை உச்சரிக்கவும்
தங்கள் பாதாம்புயத்தை சரணடையவும்
தங்கள் பாதாம்புஜத்தை சரணடையவும் கருணை காட்டுங்கள்.
கருணை காட்டுங்கள். தங்களின் பஜனையின் பாலும்
தங்களின் பஜனையின்பாலும்
பாத கமலங்களின் பாலும் எங்களின் மனம் எப்போதும் லயித்து இருக்க
பாத கமலங்களின்பாலும் எங்களின் மனம் எப்போதும் லயித்திருக்க ஆசீர்வதியுங்கள்.
ஆசீர்வதியுங்கள். தங்களின் அருள் நல்லனவெல்லாம் அருளி
தங்களின் அருள் நல்லனவெல்லாம் அருளி
எங்களை பாதுகாக்கட்டும்.
எங்களை பாதுகாக்கட்டும்.
ஸ்ரீ சாய் பகவானின் அருளாற்றல்
ஸ்ரீ சாய் பகவானின் அருளாற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும்
இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாகவும் வாழ்நாள் முழுமைக்கும்
எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாகவும் வாழ்நாள் முழுமைக்கும் அமையுமாக.
அமையுமாக. ஸ்ரீ சாய் பகவானின் அருட்கருணையினால்
ஸ்ரீ சாய் பகவானின் அருட்கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், உயர்கல்வி, மெய்ஞானம் பெற்று வாழ்நாள் முழுவதும் வளமோடு வாழ்வோம்.
உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், உயர்கல்வி, மெய்ஞானம் பெற்று வாழ்நாள் முழுவதும் வளமோடு வாழ்வோம். வாழ்த்து. ஸ்ரீ சாய் பகவானின் திருவடிகளை நினைந்து அவரவர்களின் வாழ்க்கை துணைகளை அன்போடு நினைத்து வாழ்த்துவோம்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஸ்ரீ சாய் பகவானின் அருள் கருணையினால் திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் நல்ல வாழ்க்கை துணை அமைய வேண்டி வாழ்த்துவோம்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஸ்ரீ சாய் பகவானின் அருள் கருணையினால் சாய் பந்துக்களின் சகோதர சகோதரிகள் அனைவரும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
ஸ்ரீ சாய் பகவானின் அருள் கருணையினால் சாய் பந்துக்களின் உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்கள் அனைவரும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
ஸ்ரீ சாய் பகவானின் அருள் கருணையினால் நமது தொழிலிலே கடமையிலே நமக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவரும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
இந்த கூட்டு பிரார்த்தனையில் கலந்து கொண்ட சாய் பந்துக்கள் அனைவரும் வாழ்.
சாயே ஷாயே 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 சாயே ஷாயே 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 ஷாயே. ஜெய் சாய்ராம்.